எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சத்தான பச்சை பயிர் தோசை பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், நான் பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இது உங்களோட மெஷர்மெண்ட்டு தான். நான் ஒரு வீசம்படி எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ அதே மெயின் அதே மெயின்டைன் பண்ணுங்கள், ஓகேவா? நான் ஒரு வீசம்படி பச்சை பயிர் எடுத்திருக்கேன், ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, அதே வீசம்படியில் அரை வீசம்படி இட்லி அரிசி எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம அரிசி சேர்க்கறதுனால என்ன ஆகும்னா, நம்மளுக்கு நம்ம சுடுற தோசை மொறு மொறுன்னு கிடைக்கும். அதுக்காக தான், வேறு எதுக்காகவும் கிடையாது. ரெண்டையும் எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு ஒரு ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்லி அரிசி அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. இதை நல்லா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இல்லைன்னா அழுக்கு நிறையா அழுக்கு வரும் அரிசிலையும் பயிர்லையும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல சுத்தமான தண்ணியில் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க, ஓகேவா? ஊற வச்சுட்டு தான் நம்ம அடுத்த தோசை மாவுக்கு அரைக்கிற மாதிரி அரைக்கணும். பாருங்கள், நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன். இப்போ தண்ணியை ஆட் பண்ணுறேன். சுத்தமான தண்ணி ஆட் பண்ணி இதை ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நான் ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ டைம் கிடைக்குதோ அந்தளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் மார்னிங் செய்ய போகிறீங்கன்னா இதை நைட்டே நீங்கள் ஊற வைக்கிறனால தப்பு கிடையாது. இதை நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னா, இப்போ மா ஆஃப்டர்நூன் ஊற வைக்கிறேன், நான் நைட்டு செய்ய போகிறேன். அப்போ எனக்கு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் தான் கிடைக்குது. ஸோ நான் ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஊறினது நல்லா ஊறிடுச்சு பாருங்களே. தெரியுதா உங்களுக்கு அரிசியும் பயரும்? இந்த பயரை நான் அமுக்கும்போது பிரியுது பாருங்கள், உடையுது பாருங்கள். அவ்வளோதான். இதை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, காரத்துக்கு ஏற்ற அளவு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. வெள்ளைப்பூடு ரெண்டு எடுத்துக்கோங்க. கூடவே சோம்பு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே மை மாதிரி அரைச்சிக்கோங்க. இதோட தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. இப்போவே உப்பு போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு போட்டுக்கிறேன். இல்லை நீங்கள் அரைச்ச பிறகு தேவையான அளவு போட்டு கரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் மை போல் அரைச்சிட்டேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. பாருங்கள், பார்க்கும்போது இந்த கலர் தெரியுதா உங்களுக்கு? ஒரு க்ரீன் கலர் தெரியுதா? பச்சை பயிறு கலரு. மாற்றிட்டு தேவையான அளவுக்கு தோசை அளவுக்கு ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தோசையோ இட்லி இது எதை வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் தோசை தான் செய்ய போகிறேன். எனக்கு தோசை பக்குவத்துக்கு நான் கலந்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலாட்டினா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தோசைக்கல்லை ஹீட் பண்ணிக்கிடுவோம். ஹீட் பண்ணி தோசைக்கல்லை ஹீட் பண்ணோடனே எண்ணெய் தடவிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஹீட் ஆகுது, உங்களுக்கு தெரியுதா? இப்போ எனக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கிட்டு நான் ஊற்றுறேன். பாருங்கள், ஊற்றிட்டு நல்லா இழுத்து விடுங்க. உங்களுக்கு இழுக்கும் போதே அந்த பச்சை பயிர் வந்து கொஞ்சம் வளவளப்பாக தான் இருக்கும் நமக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை நம்ம இழுக்க இழுக்க பாருங்களேன், தோசை எந்த அளவுக்கு சூப்பராக வருது பாருங்களேன். அப்படியே தோசை கல்லில் இழுத்துக்கிட்டே இருக்க இழுக்க இருக்கலாம் போல் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இழுத்துட்டு தேவையான அளவு நெய்யோ எண்ணெயோ ஆட் பண்ணிக்கோங்க. அது உங்களோட விருப்பம். சுற்றி விட்டுருங்க. ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. வெ வேகட்டும். ஃப்ளேமை மீடியத்தில் வச்சுக்கோங்க. பாருங்கள், மூடி வச்சாச்சா? இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்களே, நல்லா ஃபுல்லாக வெந்துருச்சு. அடியிலையுமே செவந்திருக்கு, நமக்கு நல்லாவே தெரியுது. இப்போ மெதுவாக தோசையை எடுத்து திருப்பி போட்டுருங்க. ஏன்னா இந்த சைடும் வேகணும்ல. அவ்வளோதாங்க. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல தோசை. ரெடி ஆயிடுச்சுங்க. பச்சை பயிர் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு நம்ம கார சாரமாக இல்லை கார சட்னி, வெங்காய சட்னி, கா மிளகா சட்னி, இப்படி எந்த சட்னி வேணாலும் வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அருமையான தோசைங்க. நம்ம டெய்லி இட்லி தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிரும்ல. ஸோ இந்த லீவுக்கு குழந்தைகளுக்கும் சரி நீங்களும் சரி ஒரு சத்தான தோசையும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பச்சை பயிறு நம்ம பொதுவாக பச்சை பயிறு வீட்டில் சேர்த்துக்கிறவே மாட்டோம். ஸோ இந்த மூலமாவது குழந்தைகளுக்கும் நமக்கும் பச்சை பயிறு சேர்த்த மாதிரி இருக்கும்ல. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம Traditional vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.